ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து ஒன்பதாம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். கருளுடைய பொழில் மழுதும் கதக்களிறும் பிலம்பனையும் கடியமாவும் உருளுடைய சகடரையும் மல்லரையும் உடைய விட்டு ஓசை கேட்டான். இருள் அகற்றும் எரிகதிரோன் மண்டலத்தூடு ஏற்றி வைத்து ஏணி வாங்கி அருள் கொடுத்திட்டு அடியவரை ஆட்கொள்வான் அமரும் ஊர் அணியரங்கமே. கருளுடைய பொழில் மருதும் கதக்களிறும் பிலம்பனையும் கடியமாவும் உருளுடைய சகடரையும் மல்லரையும் உடைய விட்டு ஓசை கேட்டான். இருள் அகற்றும் எரிகதிரோன் மண்டலத்தூடு ஏற்றி வைத்து ஏணி வாங்கி அருள் கொடுத்திட்டு அடியவரை ஆட்கொள்வான் அமரும் ஊர் அணியரங்கமே. கருளுடைய பொழில் மருதும், கருளுடையனா ஒரு கருத்தோட, என்ன கருத்து? கண்ணனை கொல்ல வேண்டும், அவனை அழிக்க வேண்டும் என்கிற கருள். அந்த அதாவது கருள்னா ஒரு கொடிய எண்ணத்தோடு அப்படின்னு சட்டனம் புரிஞ்சுக்கலாம். கொடிய எண்ணத்தோடு இருந்த பொழில் மருதும் மருத மரங்களையும் கதக்களிரும் குவலயாபீடத்தையும் பிலம்பனையும் பிலம்பன்கிற ராட்சசன் கடியமாவும் வேகமாக ஓடுகின்ற குதிரையில் வந்த கேசி என்ற அரக்கனையும் உருளுடைய சகடரையும் சகடாசுரனையும் உருண்டு ஓடி வந்த சகடாசுரனையும் மல்லரையும் மல்லர்களையும், இது கம்சனோட வடமுதிரையில் செஞ்சது, மல்லரையும் உடைய விட்டு ஓசை கேட்டான். இவர்களெல்லாம் உருக்குலைந்து போகும்படியாக அவர்களை அழித்து அந்த சத்தத்தை கேட்டான். அதான் அர்த்தம். சேர்ந்து படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். கருளுடைய பொழில் மருதும் கதக்களிரும் பிலம்பனையும் கடியமாவும் உருளுடைய சகடரையும் மல்லரையும் உடைய விட்டு ஓசை கேட்டான். அவன் என்ன பண்ணுவான்? இருள் அகற்றும் எதிர்கதிரோன் மண்டலத்தூடு ஏற்றி வைத்து நம்மளை பரமத்துக்கு கூட்டின்னு போவார் பெருமாள். எப்படி கூட்டின்னு போவார்? இருள் அகற்றும் எரிகதிரோன், இருளை அகற்றுகின்ற ஆனால் மிகுந்த வெப்பமுடைய எரிகதிரோன் மண்டலத்தூடு, அந்த சூரிய மண்டலத்தின் வழியாக ஏற்றி வைத்து நம்மளையெல்லாம் கூட்டின்னு போயிட்டு ஏணி வாங்கி அப்புறம் மேற்கொண்டு ஏறுறதுக்கு ஏணி கூட வைப்பானாம் பெருமாள்.
புரிஞ்சுதா? இது மாதிரியாக ஏணி வைத்து நம்மளை பரமபதத்துக்கு கூட்டின்னு போகிறதுக்கோசரம் சாதாரணமாக இருட்டை அகற்றுகின்ற வெப்பமான சூரிய மண்டலத்தோடு நம்ம சூரிய மண்டலத்தின் வழியாக நம்மளை ஏற்றி சென்று அதற்கும் மேலே ஏறுவதற்காக ஏணியெல்லாம் கூட வைப்பாராம். ஏணி வாங்கி அருள் கொடுத்திட்டு இது மாதிரியாக அருள் செய்திட்டு அடியவரை ஆட்கொள்வான். தன்னுடைய அடியாரை ஆட்கொள்கின்ற வழி இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. பெருமாள் அடியாரை ஆட்கொள்ளும் வழி அவர்களுக்கு பரமபதம் வைகுந்தம் கொடுத்தருள்வது. இந்த வைகுந்தத்துக்கு போகிறதுக்கு நம்ம சூரிய மண்டலத்தை தாண்டணும். ஸோ அந்த சூரிய மண்டலத்தை தாண்டுவதற்கு நமக்கு உதவி செய்வான். அதற்கும் மேலே ஏறுவதற்கும் ஏணியை கூட கொடுப்பான். அப்படியெல்லாம் செய்து அடியவரை ஆட்கொள்ளும், அடியவரை ஆட்கொள்வான். அப்படிப்பட்ட அடியவரை ஆட்கொள்கின்ற தன்மையுடைய பெருமான் அமரும் ஊர், அமரும் ஊர் நித்தியவாசம் செய்கின்ற ஊர் அணியரங்கமே, அழகிய திருவரங்கமே அப்படின்னு முடிக்கிறார். பாசுரம் கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? கருளுடைய பொழில் மருதும் கதக்களிறும் பிலம்பனையும் அடியமாவும் உருளுடைய சகடரையும் மல்லரையும் உடைய விட்டு ஓசை கேட்டான். இருளகற்றும் எரிகதிரோன் மண்டலத்தூடு ஏற்றி வைத்து ஏணி வாங்கி அருள் கொடுத்து அடியவரை ஆட்கொள்வான் அமரும் ஊர் அணியரங்கமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.